திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானார்த்திய தேவாரத்துல ஸ்தல வரிசைப்படி 15வது பதிகத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். பதிகம் அருளப்பட்ட தலம் திருநெய்த்தானம். திருநெய்த்தானம் வந்து திருவையாத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இருக்கு இந்த ஸ்தலம். இங்க உள்ள சுவாமியோட பேரு நெய்யாடியப்பர், அம்பாளோட பேரு பாலாம்பிகை அம்மை. இப்ப நம்ம பதிகத்துக்குள்ள போவோம். மையாடிய கண்டன் மலைமகள் பாகமது உடையான், கையாடிய கேடில் கரி உரி மூடிய ஒருவன், செய்யாடிய குவளை மலர் நயனத் தவளோடு நெய்யாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. அதாவது மையாடிய கண்டன், சிவபெருமான் வந்து கருமை நிற ஆழகால விஷத்தை தன்னோட கண்டத்துல, அதாவது கழுத்துல உடையவர். மலைமகள் பாகமது உடையான், மலைமகளாகிய பார்வதியை இடபாகத்துல உடையவர். கையாடிய கேடில் கரி, கையின தும்பிக்கை, தும்பிக்கையுடைய கரி யானை. யானை என்ன பண்ணுது? சிவபெருமானை எதிர்த்து வருது. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? உரி மூடிய ஒருவன் அந்த யானையை கொன்று அதனோட தோலை உரித்து போர்த்திக்கிறாராம். இங்க ஏன் கேடில் கரிங்கிறாரு? ஏன்னா யானை வந்து எதிர்த்து வருது இல்ல, அப்ப வந்து கேடில் கரின்னு ஏன் சொல்றாரு? சிவபெருமான் கையால அந்த யானை இறந்ததுனால நிலைத்த புகழை பெற்றதான், அதனாலதான் கேடில் கரிங்கிறாரு. அதுக்கு அடுத்த வரி, செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடு நெய்யாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. செய்யின்னா வயல், அதாவது வயல்கள்ல வளர்ந்திருக்கக்கூடிய அந்த குவளை மலர் போன்ற கண்களை உடைய உமையம்மையோடு நெய்யாடிய பெருமான் அப்படிங்கிற பேர்ல வீட்டு இருக்கும் இடம் வந்து நெய்த்தானம்ங்கிறாரு. இப்ப ரெண்டாவது பாடல். பறையும் பழிபாவம் படுதுயரம் தீரும், பிறையும் புனல் அரவும் படுசடை எம்பெருமான், அறையும் புனல் வரு காவிரி அலைசேர் வடகரை மேல், நிறையும் புனைமடவார் பயில் நெய்த்தானம் எனீரே. பறையும் பழிபாவம் படுதுயரம், பறையும்னா சொல்லுதல்னு அர்த்தம். என்ன சொன்னா பழிபாவம் போகும்? எம்பெருமான் வீட்டு இருக்கும் நெய்த்தானம்ங்கிற ஊரோட பேரை சொன்னாலே நம்ம மீது உள்ள பழிபாவம் எல்லாம் நீங்குமா, துயரம் எல்லாம் தீருமா. பிறையும் சிவபெருமான் பிறைச்சந்திரனையும், புனல் கங்கையையும், அரவம் பாம்பையும் படுசடை மேல் வச்சிருக்காராம். அதாவது தன்னோட சடமுடியில வச்சிருக்காரு. அவரோட ஊர் தான் நெய்த்தானம். அறையும் புனல், அறைனா ஒளி, இங்க வந்து புனல்ங்கிறது காவிரியை குறிக்குது. அப்ப காவிரி நதி எப்படி வருதான்? ஆரவாரத்தோடு ஒலி எழுப்பிக்கிட்டு வருதான். வரு காவிரி அலைசேர் வடகரை மேல், அப்படி வர்ற காவேரி தன்னோட அலைகளை வந்து அந்த காவிரியோட வடகரையில வந்து மோதுதான் அந்த அலைகள் எல்லாம்.
நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானம் எனீரே. நிறையும்னா நிறைகுணம். யாரோட நிறைகுணம்? மடவார். மடவார்னா பெண்கள். அந்த நெய்த்தானத்துல இருக்க பெண்களோட குணம் வந்து எப்படி இருக்கான்? நிறை குணமா இருக்கான். புனை மடவார், புனைனா அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்க பெண்கள்னு அர்த்தம். பயில்னா அந்த பெண்கள்லாம் கூடுற இடம். அதாவது நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானம் எனீரே. மனச கற்பு நெறியில நிறுத்தி நிறை குணத்தோடையும் தன்னை வந்து அழகு செய்து கொள்ளும் பெண்களும் கூடும் இடம் இந்த நெய்த்தானம்ங்கிறாரு. இப்போ மூணாவது பாடல். பேயாயின பாட பெருநடம் ஆடிய பெருமான், வேயாயின தோழிக்கு ஒரு பாகம் மிக உடையான், தாயாகிய உலகங்களை நிறைவேறு செய்த தலைவன், நேயாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. பேயாயின பாட பெருநடம் ஆடிய பெருமான். சிவபெருமான் என்ன பண்றாரு? பேய்கள்லாம் பாட நடனம் ஆடினாராம். இங்க பெரும் நடனம்னா மகா பிரளய காலத்துல ஆடின மகா நடனத்தை சொல்றாரு. வேயாயின தோழிக்கு ஒரு பாகம் உடையான். வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையம்மைக்கு தன்னோட திருமேனில ஒரு பாகத்தை வழங்கியவர். தாயாகிய உலகங்களை நிலைபேறு செய் தலைவன். சிவபெருமான் வந்து இந்த உலகத்துல, இந்த உலகம் மட்டும் இல்லாம எல்லா உலகத்திலையும் வாழும் உயிர்களுக்கும் நிலைபேறு செய்து அருளும் தாய் போன்றவராம். நேயாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. நேனா அன்பு, அதாவது அடியார்களோட அன்புங்கிற நீரை அபிஷேகமா ஏற்றுக்கிட்டு ஆடுபவர். அவர் எழுந்தருளி இருக்கும் நெய்த்தானம்ங்கிற பேரை நீங்க வந்து வாயாலே சொல்லுங்க போதும், உங்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்குங்கிறாரு. சுடுநீர் அணி அண்ணல். இப்ப நாலாவது பாடல். சுடுநீர் அணி அண்ணல் சுடசூலம் அனல் ஏந்தி நடுநல் இருள் நடன் ஆடிய நம்பன் உரையிடமாம், கடுவாள் இள அரவு ஆடு உமிழ் கடல் நஞ்சம் அது உண்டான், நெடுவாளை குதிகொள் உயர் நெய்த்தானம் எனீரே. சுடுநீரு அணி அண்ணல் யாரு? சிவபெருமான் சுட்ட நீராகிய திருநீற்றை அணிந்தவர். சுடசூலம் அனல் ஏந்தி, ஒளி பொருந்திய திரிசூலம் நெருப்பு இதெல்லாத்தையும் கையில் ஏந்தி என்ன பண்றாரு? நடுநல் இருள் நடமாடிய நம்பன். நடுநல்னா நள்ளிரவு, அதாவது இருள் செறிந்த நள்ளிரவு நேரத்துல நடனம் ஆடியவர். ஏன் நம்பன்? அவர் நம்பத்தக்கவர், அதனால நம்பன். அவர் உடையும் இடம்தான் நெய்த்தானம். அதுக்கு அடுத்த வரி, கடுவாள் இள அரவு ஆடு உமிழ் கடல் நஞ்சம். கடுவாள்னா கடுமையான வாள் போன்ற பற்களை உடைய, இள அரவுன்னா இளமையான அரவு. இளமையான அரவு இங்க என்ன? வாசுகி. அந்த வாசுகி பாம்பு பாற்கடலை உமிழ்ந்த போது அந்த வந்த நஞ்ச உண்டார், அதான் கடல் நஞ்சம். அது உண்டவர் யாரு? சிவபெருமான். நெடுவாழைகள் குதிகோள் உயர் நெய்த்தானம். நீண்ட வாழை மீன்கள் துள்ளி குதிக்கும் நீர்வளம் மிக்க குணங்கள் உடைய குளங்கள் இருக்கும் இடம்தான் நெய்த்தானம்ங்கிறார்.
இப்ப ஐந்தாவது பாடல். நுகர் ஆரமொடு ஏலம் மணி செம்பொன் நுரை உந்தி, பகரா வருபுனல் காவிரி பரவி பணிந்தேத்தும், நிகரான் மணல் இடுதன் கரை நிகழ்வாய, நெய்த்தான நகரான் அடி ஏத்த நமை நடலை அடையாவே. நுகர் ஆரமொடு ஏலம் மணி செம்பொன் நுரை உந்தி. நுகர் ஆரம்னா இங்க நுகரத்தக்க பொருளாகிய சந்தனத்தை குறிக்கிறது. காவிரி நதி வந்து என்னத்தெல்லாம் எடுத்துட்டு வருது? நுகரத்தக்க சந்தனம், ஏலம், மணிகள், செம்பொன், பசும்பொன் எல்லாத்தையும் நுரையோட உந்தி தள்ளிக்கிட்டு வருதான். அது பார்க்க எப்படி இருக்கான்? பகரா வரு புனல் காவிரி. பகரா வரும்னா விலை கூற வருவது போல். அதாவது காவிரி நதி எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு வரும்போது, ஆரவாரத்தோட வரும்போது, துள்ளி குதிச்சு வரும்போது அது விலை சொல்ற மாதிரியே ஆரவாரத்தோட வருதான். என்ன அருமையான கற்பனை பாருங்க. அதுக்கடுத்து காவிரி பரவி பணிந்து. இந்த வரிகளுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, காவிரி ஆறு பரவி பணிந்து, அதாவது தன்னோட பயணத்துல வந்து பறந்து விரிந்து வளைந்து போகுதான். அப்படி போகும்போது என்ன பண்ணுது? நிகரான் மணல் இடுதன் கரை நிகழ்வாய். ஒரு வகையான மணலை தன்னோட கரையில கொண்டு வந்து சேர்க்குதான் இந்த மாதிரி அதோட பயணத்துல. நெய்த்தான நகரான் அடியேத்த நடனம், நெய்த்தான நகரான் அடியேத்த நம்மை நடலை அடையாவே. நடலைனா துன்பம். இங்க நகரான்னா யாரு? சிவபெருமான். அதாவது நெய்த்தானத்து கோயில்ல வீட்டிருக்கும் சிவபெருமானோட திருவடிகளை வணங்கினா நடலை, நமக்கு துன்பம் வந்து நம்மை அடையாதுங்கிறாரு. இப்ப ஆறாவது பாடல். விடையார் கொடி உடை அவ்வண்ணல் வீழ்ந்தார், விடையார் கொடி உடை அவ்வண்ணல் வீந்தார் வெளை எலும்பும் உடையார் நறுமாலை சடை உடையார் அவர் மேய புடையே புனல் பாயும் வயல் பொழில் சூழ்ந்த நெய்த்தானம் அடையாதவர் என்றும் அமர் உலகம் அடையாரே. அதாவது விடையார் கொடி உடை அவ்வண்ணல், சிவபெருமான் இடப கொடியை உடைய அண்ணல். வீந்தார் வெளை எலும்பும் உடையார். வீந்தார்னா இறந்தவர்கள், வெள்ளை எலும்புன்னா வெள்ளை எலும்பு, இறந்தவர்களோட அந்த எலும்பு மாலைகளை அணிந்தவர். நறுமாலை சடை உடையார் அவர், மனம் கமலும் மலர் மாலைகளை வந்து சடையில் அணிந்தவர். அவர் மேய, அவர் வீட்டில் இருக்கும் இடம் நெய்த்தானம். புடையே புனல் பாயும், புடையேனா புறத்தே, புனல்னா நீர், அந்த புறத்தே வந்து நீர் பாய்ந்தோடுது. எங்க? வயல் பொழில் சூழ்ந்த நெய்த்தானம். அப்படி நீரெல்லாம் பாய்ந்தோடும் வயல்களும் சோலைகளும் சூழ்ந்த ஊர் தான் நெய்த்தானம். அந்த நெய்த்தானத்தை அடையாதவர் என்றும் அமரர் உலகம் அடையாரே. நெய்த்தான தலத்தை போய் கும்பிடாதவங்க எந்த காலத்துலயும் வீட்டுலக பேற்ற அடைய முடியாதுங்கிறாரு. இப்ப ஏழாவது பாடல். நிழலார் வயல் கமல் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தானத்து அழலானவன் அனல் அங்கையில் ஏந்தி அழகாய கழலான் அடிநாளும் கழலாதே விடலின்றி தொழலார் அவர் நாளும் துயரின்றி தொழுவாரே.
நிழலார் வயல் கமல் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தானத்து. அதாவது நிழலார் வயல், நிழலோடு கூடிய வயல். வயல்ல நிழல் இருந்தா எப்படி பயிர் வளரும்? இங்க என்ன சொல்ல வர்றாரு சம்பந்த பெருமான்? அதாவது அந்த நெய்த்தானத்துல இருக்க வயல்கள்ல உள்ள பயிரெல்லாம் ரொம்ப செழித்து வளர்ந்துருக்கான், கூட்டமா இருக்கான். அப்ப அதனால வந்து நிழல் கொடுக்குதான், அதனாலதான் நிழலார் வயல்ங்கிறாரு. வேற என்ன இருக்கு நெய்த்தானத்துல? கமல் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தானம், மனம் கமலும் சோலைகள் நிறைந்துள்ள இடம். அழலானவன், இந்த தளத்துல இருக்கிற இறைவன் தழல் உருவில் இருக்கிறவரான். அனல் அங்கையில் ஏந்தி, அனலை தன் கையில் ஏந்தியவர். அழகாய கழலான், அழகிய வீரக்கழல் அணிந்தவர். அடிநாளும் கழலாதே, கழலாதேன நீங்காமல், அதாவது அவரோட நெய்த்தான பெருமானோட திருவடிகளை நாள்தோறும் நீங்காமல் விடல் இன்றி இடைவிடாமல் தொழலார் அவர், தொழும் அடியவர்கள் நாளும் துயரின்றி தொழுவாரே. எந்த நாளும் துயர் இல்லாம மற்றவர்களால தொழத்தக்க சிறப்பான நிலையில இருப்பாங்களாம். அதாவது தினமும் நீங்காம எம்பெருமான கும்பிட்டா அவங்கள் வந்து மத்தவங்களால கும்பிடத்தக்க நிலையில உயர்ந்துருவாங்களாம். இப்ப எட்டாவது பாடல். அறையார் கடல் இலங்கை கிரை அணிசேர் கைலாயம் இறையார முன்னெடுத்தான் 20 தோள் இர ஊன்றி நிறையார் புனல் நெய்த்தானன் நல் நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வால் ஈந்தவர் கழலேத்துதல் கதியே. அடையார் கழல் அறையார் கடல் இலங்கை கிரை. அரைனா ஓசை, ஈரைனா அரசன். அப்ப அரையார் கடல்னா ஓசை எழுப்பும் கடல் சூழ்ந்த இலங்கைக்கு அரசன் யாரு? ராவணன். அந்த ராவணன் என்ன செய்யறான்? அணிசேர் கைலாயம் இறையார முன்னெடுத்தான். அணிசேர்னா அழகிய கைலாயம், அணிசேர் கைலாயம்னா அழகிய கைலாயம். அழகிய கைலாய மலையை வந்து என்ன பண்றான்? இறையார முன்னெடுத்தான். இறையாரக்கு வந்து ரெண்டு விதமான பொருள் சொல்லலாம். ஒண்ணு வந்து கை. இங்க வந்து கையின்னா 20 கையை கரங்களால வந்து பெயர்த்து தள்ளி வைக்க முயன்றான்னு சொல்லலாம். இன்னொன்னு இறைனா என்ன அர்த்தம்னா தற்பெருமை. அதாவது ராவணன் தற்பெருமை இருமாப்பு காரணமா கைலாய மலையை தூக்கி எடுக்க முன் வந்தானா. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? 20 தோள் இர ஊன்றி அவனோட 20 தோள்களும் நெறியுமாறு சிவபெருமான் வந்து தன்னோட கால் விரலால கைலாய மலையை அழுத்துறாரு. அப்ப ராவணன் தன்னோட தவற உணர்ந்து என்ன பண்றான்? நிறையார் புனல் நெய்த்தானன் நல் நிகழ் சேவடி பரவ. நிறையார் புனல் நெய்த்தானன், நீர் நிறைந்த நெய்த்தானம், அங்கே வீட்டிருக்கும் பெருமான்.
அவர் சிறப்பு மிக்கவர். அவரோட திருவடிகளை நல் நிகழ் சேவடி பரவ, திருவடிகளை வந்து ராவணன் வந்து தன்னோட தவற உணர்ந்து பரவ, அதாவது புகழ்ந்து பாடுனானா. அப்ப சிவபெருமான் அவன் மேல் கருணை கொண்டு என்ன பண்றாரு? கரையார் கதிர்வாள் ஈந்தவர். கரையார் கதிர்னா கரையுடைய சந்திரனின் பெயர் பொருந்திய வாள் ஈந்தவர். சந்திரஹாசம்ங்கிற வாளை தந்தாரு ராவணனுக்காக. அந்த அவரோட கழல் ஏத்துதல் கதியா, அப்பெருமானோட திருவடிகளை ஏத்துதலே ஒருவருக்கு நற்கதியை தரும். இப்போ 9வது பாடல். கோலம் முடி நெடுமாலொடு கொய் தாமரையானும் சீலம் அறிவரிதாய் ஒளி திகழ்வாய நெய்த்தானம் காலம் பெற மலர் நீர் அவை தூவி தொழுதேத்தும் ஞாலம் புகழ் அடியார் உடல் உருநோய் நலியாவே. கோலம் முடி நெடுமாலோடு, கோலம்னா அழகிய, முடினா கிரீடம், அழகிய முடியை உடைய திருமாலும், கொய் தாமரையானும் கொய்யத்தக்க தாமரை மலர் மேல் வீட்டிருக்கும் பிரம்மாவும், சீலம் அறிவரிதாய் ஒளி திகழ்வாய் நெய்த்தானம். சீலம்னா தன்மை, இயல்பு, அதாவது எம்பெருமான் தன்னோட இயல்பு அறிய முடியாதபடி, சீலம் அறிவு அரிது அறிய முடியாதபடி, ஆய் ஒளி திகழ்வாய் ஒளி வடிவாய் திகழ்ந்தவர் நெய்த்தான பெருமான். காலம்பெற மலர் நீர் அவை தூவி, காலம்பெறன்னா விடிகாலை நேரம், எம்பெருமான விடிகாலை நேரத்துல நீராட்டி மலர் தூவி தொழுதேத்தும் ஞாலம் புகழ் அடியார், தொழுது வணங்கும் உலக புகழ் பெற்ற அடியார்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? உடல் ஊறு நோய் நலியாவே, உடல் நோய் மட்டுமில்லாம உரு நோய், அதாவது வினையால் வரும் துன்பமும் ஏற்படாதான். இப்ப 10வது பாடல். மத்தம் அலி சித்த திரைமதி இல்லவர் சமணர் புத்தர் அவர் சொன்னம் மொழி பொருளா நினையேன்மின் நித்தம் பயில் நிமலன் உரை நெய்த்தானமது ஏத்தும் சித்தம் உடை அடியார் உடல் செருநோய் அடையாவே. மத்தம் மலி சித்தத்து, மத்தம்னா வெறி, மலினா நிறைந்து, நிறைந்தன்னு அர்த்தம். அப்ப வெறி நிறைந்தவரும் சித்தத்தில் செருக்குடையவரும் இறைமதி இல்லவர், கடவுள் உணர்ச்சி சிறிதும் இல்லாதவர்களும். இதெல்லாம் யாரை குறிக்கிற சொற்கள்? சமணர்களையும் புத்தர்களையும். சமணர் புத்தர் அவர் சொன்ன மொழி பொருளா நினையேன்மின், அப்படிப்பட்ட சமணர்களும் புத்தர்களும் கூறும் பொருளற்ற உரைகளை ஒரு பொருளாக என்னைக்குமே நினைக்காதீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, நித்தம் பயில் நிமலன் உரை நெய்த்தானன், நாள்தோறும் நம்ம வந்து பழகி வழிபடும் குற்றமற்ற சிவபெருமான் உரையும் இடம்தான் நெய்த்தானம். சிவபெருமானை நினைக்கணும் நாள்தோறும். அவங்க சமணர்கள் புத்தர்களோட பொருளற்ற மொழிகளை வந்து ஒரு பொருளா நம்ம நினைக்க கூடாதுங்கிறாரு.
நெய்த்தானம் அது ஏத்தும் சித்தம் உடை அடியார் உடல் செருநோய் அடையாவே. சிவபெருமான் வீற்றிருக்கும் நெய்த்தானத்தை வணங்கி போற்றும் சித்தத்தை உடைய அடியவர்களுக்கு உடலை வருத்தும் நோய்கள் என்னைக்குமே வராதான். செருநோய்னா வருத்தும் நோய்னு அர்த்தம். இப்ப கடைசி பாடல். தலமல்கிய புனல் காழியுள் தமிழ் ஞான சம்பந்தன், நிலமல்கிய புகழான் மிகும் நெய்த்தானன் நிகரில், பலமல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லவர், சிலமல்கிய செல்வன் அடி சேர்வர் சிவகதியே. தலமல்கிய புனல் காழியுள் தமிழ் ஞான சம்பந்தன், தலங்களில் சிறந்தது புனல் சூழ்ந்ததும், அதாவது நீர் சூழ்ந்ததுமா சீர்காழியில் தோன்றிய தமிழ் ஞான சம்பந்தர். அவர் என்ன பண்றாரு? நிலம் மல்கிய புகழால் மிகும் நெய்த்தானனை, அதாவது உலகெல்லாம் பரவிய புகழால் போற்றப்படும் நெய்த்தான பெருமான் மீது பாடிய பாடல்கள், நிகரில் பலம் மல்கிய பாடல், நிகரில்லாத ஒப்பற்ற பயன்களை தரக்கூடிய பாடல்களை இவை பத்தும் மிக வல்லார், பாட வல்லவர்கள் என்ன அடைவாங்க? சிலமல்கிய செல்வன் அடி சேர்வர் சிவகதியே. சிலமல்கிய செல்வன், அதாவது சீலம் நிறைந்த செல்வனாகிய சிவபெருமானோட திருவடியை சேர்வர், அதுவே சிவகதியாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.